அன்பான நேயர்களே வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஜேஎன்எஸ் செல்வன், எண் கணித நிபுணர். இன்றைக்கி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு திரைப்படத்தினுடைய பெயரை பற்றி முழுக்க முழுக்க ஒரு ஆய்வை நம்ம numerology மூலம் நடத்த போகிறோம். சொல் ஒளியால் அந்த படம் என்ன, எப்படி வரும், அதனுடைய சக்ஸஸ் ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி ஒரு முக்கியமான நடிகர் அதில் நடிச்சிருக்கார். அதுக்காக தான் இந்த பதிவே நம்ம சொல்ல போகிறோம். ஒரு பெயருக்கு மிக மிக முக்கியமான ஒரு சக்தியை வாரி வழங்குறது அதனுடைய சொல் ஒளி தான். நல்ல சொல் ஒலியால் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியா இந்தியா இருக்குது, ஐஎன் அப்படின்ற அந்த ஐஎன் இன் அப்படின்னு வர்ற அந்த உள் அப்படின்ற அந்த சொல் ஒலி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டே இருக்குது நம்ம முதலீட்டாளர்கள்ட்ட. அதே மாதிரி ஜப்பான், ஜப்பானில் அப் ஆன் அப்படின்னு ரெண்டு விதமான ஒரு அற்புதமான பாசிட்டிவ் ப்ரோனாலஜி இருக்குது. அது ஜப்பானை உலக புகழ் பெற வைக்கிது. இதே மாதிரி சைனா, சைனாவில் ஹெச்ஐ அப்படின்ற ஒரு எழுத்து இருக்குது. அந்த ஹை அப்படின்றது அதை உயர்த்தி காட்டிக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி சிங்கப்பூர், சிங்கப்பூரில் எஸ்ஸை கட் பண்ணிட்டா இன் இருக்குது, அதுக்கு அடுத்து அப் இருக்குது. அந்த இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ப்ரோனாலஜி. அதே மாதிரி ஹாங்காங்கில் ரெண்டு ரெண்டு விதமான ஆன் ஆன் அப்படின்றது இருக்குது. அதுக்கடுத்து லக்சம்பர்க், லக் அப்படின்னு ஆரம்பிச்சிருது. அதுக்கு அடுத்து புரூனே, புரூனேயில் ரன் அப்படின்ற ப்ரோனாலஜி இருக்குது. ரன்னுன்றது சில பேர் வந்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் முழுக்க முழுக்க அற்புதமான ஒரு ப்ரோனாலஜி. அதனால் இந்த ப்ரோனாலஜியில் இருக்க நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஜிடிபியில் அற்புதமான ஒரு வளர்ச்சி ஏற்படுது ஏற்படு கொண்டே இருக்கிறது. அதனால் வாழ்க்கை தரம் வந்து அவர்களுக்கு உயர்வாகவே இருக்குது. சொல், அதாவது ஒரு சொல் ஒலி மற்றும் ஒரு நாட்டினுடைய பெயரினுடைய கூட்டு எண் தவறாக இருந்தால் முன்னேற்ற தடைகள் அந்த நாட்டிற்கோ அல்லது ஒரு நபருக்கோ அல்லது ஒரு திரைப்படத்திற்கோ ஒரு நிறுவனத்திற்கோ கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்றத தான் நம்ம முழுக்க முழுக்க இன்றைய நிகழ்வில் பேச போகிறோம். இப்போ ரோடில் போயிட்டே இருக்கார் ஒருத்தர், உட்காந்துக்கிட்டே இருக்கார். டேய் அப்படின்னு ஒரு கூப்பிட்றாரு அவரை. டேய்னு கூப்பிட்ட உடனே அவர் திரும்பி பார்க்குறாரு. எவன்டா என்னைய கூப்பிட்டவன் அப்படின்னு. இவன் சின்னவன், சின்ன பையன், அவன் பெரிய ஆள். அவரை கூப்பிட்டா அதனுடைய தாக்கம் வந்து அவருக்கு மரியாதை குறைவை ஏற்படுத்திடுச்சு. அவரையே இவன் இந்த பையன் ஐயா வணக்கம் அப்படின்னு சொன்னோன்னே தம்பி யார் அப்படின்னு கேட்பார். இதுதான் அந்த சொல் ஒலி. முதல்ல இப்போ பே டேயின்னு சொன்னது வந்து நெகட்டிவ் ப்ரோனாலஜி, ஐயா வணக்கம்னு சொன்னது பாசிட்டிவ் ப்ரோனாலஜி. இந்த மாதிரி சொல் ஒலி அமைந்தால் வெற்றி அவர்களுக்கு உறுதி.
உலகத்தில் பல நிறுவனங்கள் சரியான சொல் ஒலி இல்லாதனால பல ஆயிரம் கோடிகள் போட்டு கூட அதை மூடிக்கிறது உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா முன்னால் ஒரு ஆசியாவில் புகழ்பெற்ற ஒரு தனியார் நிறுவனம், ஒரு செல்ஃபோன் நிறுவனம், அந்த பேரை சொன்னால் தான் செல்ஃபோன்னு தெரியும், எல்லாரும் அந்த செல்ஃபோனை வாங்கியிருப்பாங்க. அந்த கம்பெனி இன்றைக்கி அறவே இல்லை. ஏன்னா அதில் நோ அப்படின்ற அந்த இல்லை அப்படின்ற அந்த சொல் ஒலி அதனுடைய பெயருடைய முதல் எழுத்துல இருந்துச்சு, அதனால் அது மறைந்து போய்விட்டது. இப்போ கோடிகளை கொ சரி, இப்போ நம்ம அதெல்லாம் வந்து பார்ப்போம், நம்ம எப்படி நிறுவனங்கள் இப்படி இருக்குது, ஆள்கள் இப்படி இருக்குது. சரி, இப்போ கோடிகளை கொட்டி எடுக்கிறாங்க திரைப்படம். அந்த திரைப்படத்தை எடுக்கையில் அந்த நடிகர்களுக்கே மிரு மிகப்பெரிய பணம் போகுது, அப்புறம் ப்ரொடக்ஷன் செலவு இருக்குது. இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணையில் பல நூறு கோடிகளை அந்த நிறுவனங்கள், அதாவது தயாரிப்பு நிறுவனங்கள் செலவழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த செலவுகளை மீட் அவுட் பண்ணணும்ல, அதுக்கு எத்தனையோ வழிகள் அவர்களுக்கு இருந்தாலும் கோடிகளை கொட்டி எடுத்த படம், அற்புதமான ஒரு லீடிங் ஆர்டிஸ்ட் நடித்த படம், எல்லா டெக்னீஷியனும் உலக புகழ்பெற்றவர்கள். ஆனால் அந்த படம் வந்து ஒரு நூறு கோடிக்கு எடுத்திருந்தால் மூணு கோடிக்கு தான் அது போயிருக்கும், மக்கள் பார்த்துருப்பாங்க, விற்பனை. இது காரணம் அந்த சொல் ஒலி தான். உதாரணமாக பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தனுடைய சில படங்களை பார்ப்போம். இப்போ இறைவன் கொடுத்தது கொடுத்த வரம் அப்படின்னு ஒரு படம் வந்து அவருடைய படம் வந்துச்சு. அதில் வார் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த படம் பல போராட்டங்களுக்கு உட்பட்டு போயிடுச்சு. அதே மாதிரி ஜஸ்டிஸ் கோபிநாத் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அப்போ ஜஸ்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோ இருக்குது, அது போயிடுச்சு. நாத்து நாட்டு இருக்குது, அது போயிடுச்சு. நீ யாரும் பெயரில் அந்த மாதிரி யாராவது உடைய பெயர் இருந்தால் பயப்படாதீங்க, அதுக்கு நிறைய தீர்வுகள் உண்டு. அதே மாதிரி சதுரங்கம் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் எஸ்ஏடி சேடு அப்படின்ற அந்த ஒலி இருந்துச்சு, அதனால் அந்த படம் அறவே போகாமல் போயிடுச்சு. அது மாதிரி தர்பார் பண்ணார். பார் பாருன்றது கட்டாயிரும், பாருன்றது இது வேறு, ப நோ பார் அப்படின்றது மாதிரி இருந்ததுனால அந்த பாருக்கு அது ஓடலை. அது மாதிரி விஜய் நடித்த படங்களை கூட அப்படி தான் இருக்குது. இப்போ ரசிகன் அப்படின்றது ஜிஏஎன் கான் அப்படின்னு இருந்துச்சு, அது சரியாக போகலை அவருக்கு. அது மாதிரி சந்திரலேகா அப்படின்னு ஒரு படம் பண்ணார், ட்ரா அப்படின்னு அந்த இருந்துச்சு, அது போகலை. அது மாதிரி வசந்த வாசல் அப்படின்னு ஒரு படம் பண்ணார்னு நினைக்கிறேன். வாஸ் ரெண்டு இடத்துல வாஸ் வாஸ்ன்னு வருது, வாஷ்னா வாஷ் அவுட்டுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்து நிலாவே வா அப்படின்னாரு, என்ஐஎல் நில், நிலாவே நில், முடிஞ்சிருச்சு. அடுத்து கமல்ஹாசனுடைய படத்தை கூட பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து அது வெற்றி இல்லாமல் போயிடுச்சு. விஸ்வரூபம், வார், அந்த வார் இருந்ததுனால தான் அது வந்து சரியாக போகலை. குணா கூட சரியாக போகலை, அன் அப்படின்ற அந்த ப்ரொனாலஜி இருந்ததுனால. Ajith குமாருக்கு பார்த்தீங்கன்னா ஆழ்வார், அந்த வார் இருந்துச்சு, அவருக்கு அது வெற்றி அடையலை. ஏகன்னு ஒரு படம் பண்ணார், அதுலேயும் கான் அப்படின்னு இருந்துச்சு, அது போயே போயிடுச்சு. சிவகார்த்திகேயனுக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் லோக்கல் இப்போ சமீபத்தில் அந்த லோ லாக்கு இதெல்லாம் இருந்தவொடனே சிவகார்த்திகேயனுக்கு அது ஓடலை.
இதுமாதிரி தொன்று தொட்டு நிறைய பேர் நடித்த படங்கள் வந்து ஓடாமல் இருக்கிறது காரணம் புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற நடிகர்கள் நடித்தும் கூட அது ஓடவே இல்லை. அதுக்கு காரணம் அந்த ப்ரோனாலஜி அப்படின்ற சொல் ஒலி தான். இப்போ ப்ரூஸ்லி அவர் பிரம்மாண்டமான புகழ்பெற்ற ஒரு நடிகர். அவர் பார்த்திங்கன்னா என்டர் தி டிராகன் அப்படின்ற படம் எடுத்தார். ஆனால் அந்த படம் பெரிய சக்ஸஸில் பிரம்மாண்டமான வரவை, அதாவது பொருளாதார ஏற்றத்தை தந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அந்த படம் வந்துச்சு. அதே எழுபத்தி மூணில் மூணு மாதம் கழித்து அவர் எண்டர் கொடுக்கவே முடியலை, எண்ட் ஆகிட்டார், செத்து போயிட்டார். இப்போ டிஎம்எஸ் கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு ராசி இல்லா அப்படின்னு ஒரு பாட்டு பாடினார். அதோடு அந்த திரைப்படத்துறையில் அந்த பாடவே முடியலை. அதுக்கடுத்து பாக்யராஜ் கூட தூரல் நின்று போச்சு அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து தமிழில் இருக்குது, இருந்தாலும் அந்த சென்டிமெண்ட்டு தாக்கத்தை நான் சொல்ல வர்றேன். இன்றைக்கி பாடாய்ப்படும் பாலஸ்தீன் பார்த்திங்கன்னா அந்த லாஸு லாஸ்ட்டு இதெல்லாம் அந்த நாட்டினுடைய பெயரில் இருக்கிறதுனால தான் இந்த பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான், ஆஃப்கான் இப்படின்ற இந்த சொல் ஒலிகள் தான் இந்த நாட்டையே இந்த பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. புரோனாலஜியில் தர இப்படி தாக்கங்களை ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். சொல் ஒலின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி அந்த மேற்கண்ட பல பேரை பார்த்தோம், பல விஷயங்களை பார்த்தோம். இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா இந்த புரோனாலஜி தான் இவங்களையெல்லாம் அடித்து துவச்சு தொங்க போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது என்னுடைய ஆய்வு. அதனால் இந்த புரோனாலஜி பற்றி நிறைய அறிஞ்சிக்கிற வேண்டியிருக்கு. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா புரோனாலஜி ச சம்மந்தப்பட்ட ஒரு படத்தை பற்றி நம்ம பேச போகிறோம்னு சொல்கிறோம். விரைவில் அஜித்குமார் நடித்து வெளிவரக்கூடிய ஒரு படத்தினுடைய பெயர் நாம் அறிந்த வரையில் குட் பேட் அக்லி. அந்த படத்தினுடைய நிலைமையும் இந்த புரோனாலஜி மூலமாக இது நடக்கத்தான் போகுது. அவர் எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்றத யாரும் அறிஞ்சது தான். டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் பதினேழாம் தேதி பிறந்திருக்காரு. ரிலீஸ் தேதியான ரிலீஸ் தேதி அறிவிச்சிருக்காங்க பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பதினேழு ஒன்று ஏழு எட்டு அந்த பத்து அப்படின்றது ஒன்று. இந்த ஏ எட்டாம் எண்ணுக்கும் ஒன்றாம் எண்ணுக்கும் அறவே ஆகாது. அப்போ இந்த ஆதிக் ஆதிக் ரா ரவிச்சந்திரனுக்கும் இது சரியில்லாத தேதி ரிலீஸ் டேட்டு. அதே சமயம் ப்ரோனாலஜியும் சரியில்லை இந்த படத்தில். பல இக்கட்டான நிகழ்வுகளை டைரக்டருக்கும் சரி, இந்த நிறுவனத்துக்கும் சரி, நடிகருக்கும் சரி ஏற்படுத்தும். அதனால் இந்த படம் எப்படி ஓடப்போகுதுன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தபடி இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படின்னு அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு மூணு. அஜித்குமாருடைய டேட்டா பர்த்தை கூட்டினா ஆறு. இந்த இந்த ஆறுக்கும் இந்த மூணுக்கும் டோட்டலி அது ஒத்துக்கிறாது. இது ஒரு நெகட்டிவ். சரி, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குட் நல்லா இருக்குது. ஏன்னா ஆரம்பிக்கையில் பெருசாக ஆரம்பிப்பாங்க, பிரம்மாண்டமான பணம் செலவழிப்பாங்க, அற்புதமான நடிகர்கள் நடிகைகள், அதுக்கு அடுத்த நிறுவனங்கள், அதை வாங்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இதெல்லாம் இந்த குட் அப்படின்ற அந்த சொல் ஒலி ப்ரொனாலஜிக்காக அப்படியே வந்து விழுவாங்க. அதுக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய பேட் அப்படின்ற ஒளியும் அக்லி அப்படின்ற ஒளியும் அதன் அதனுடைய வேலையை நிச்சயமாக செய்யும். அப்போ தான் கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை இந்த படம் பண்ணுறவங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இந்த படம் எடுக்கும் நிறுவனமும் சரி, அதில் நடித்தவர்களும் சரி, இயக்குனரும் சரி, எல்லோருமே இது இந்த துன்பங்களை அனுபவிக்கும் சூழ்நிலையை இந்த படத்தினுடைய ப்ரோனாலஜி ஏற்படுத்தும். சரி, இதே படம் வெளியானால் Ajith குமாருக்கு எப்படி இருக்கும்? அவருடைய வருங்காலமும் அவ்வளோதான். ஏன்னா இந்த சொல் ஒளி அவரை டிஎம்எஸ்க்கு பாட்டு பாடினது மாதிரி அவரை தனிமைப்படுத்திவிடும். அதனால் திரைப்படத்தினுடைய பெயரை மட்டும் மாற்றம் செய்து வெளியிட்டார். ஒரு சின்ன மாற்றம் ஏதாவது பண்ணால் கூட செலவான தொகையை இவங்க வந்து மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கடுத்து இன்னொரு சின்ன ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லித்தான் தரணும். இப்போ போட்டுக்கிற சட்டை ஆடைகள் வந்து ஆண்களோ பெண்களோ கன கச்சிதமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ஆடைகளை போய் ஆபரணங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய பிறந்தநாளுக்கு ஏற்ப அவர்களுடைய பெயர் சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதில்ல. இப்போ இப்போ படம் எடுக்கிற பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஒளி வந்து பாசிட்டிவாக இருக்கும்படி அமைத்து கொண்டால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அதனால் ஒரு மனிதனுடைய பெயரினுடைய தாக்கம் அந்த ஒளியும் வந்து சிறப்பாக இருந்தால் அந்த மனிதன் மிகப்பெரிய வெற்றி அடைவான் அப்படின்றது விஞ்ஞானபூர்வமான ஒரு விஷயம். இந்த விஞ்ஞானத்தால் தான் வந்து ரொம்ப பெரிய விஷயங்களை இன்றைக்கி வென்று எடுத்து கொண்டு வருகிறோம். அது மெய்ஞானத்திலிருந்து பிறந்தது தான். இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படின்றத இப்படித்தான் இருக்க வைக்க முடியும் அப்படின்றத நமக்கு அறிவுறுத்துறது விஞ்ஞானம். அதை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. பெரும் பொருட்செலவில் விளையாடும் திரைப்படத்துறையினர் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பொருளாதார குறைபாட்டை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் எதுவாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஆட்களுடைய பெயர்களாக இருந்தாலும் சரி, திரைப்படத்தினுடைய பெயர்களாக இருந்தாலும் சரி, அந்த சொல் ஒளி நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்கள். வெற்றி உறுதி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.